திருச்சி மாவட்டம் துறையூரில் திருச்சி வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர் மனோகராஜன் தலைமையில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாகவும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்திய ராணுவத்திற்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் துறையூர் சிலோன் ஆபிஸ் பகுதியிலிருந்து ஆபரேஷன் சிந்தூரில் பணியாற்றிய தமிழகத்தை சேர்ந்த ராணுவ வீரர் ஸ்ரீராம் அவரை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் பொதுமக்களாகியோர் தேசிய கொடி ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலத்தின் போது பாகிஸ்தானிற்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பி முக்கிய வீதிகள் வழியாக சென்று துறையூர் பேருந்து நிலையத்தை வந்தடைந்தனர். ராணுவ வீரர் ஸ்ரீராம் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர் மேஜர் லோகநாதன் ஆகியோருக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் துறையூர் நகர தலைவர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் இன்ஜினியர் தனபால், மாவட்ட துணைத் தலைவர் சித்ரா, விவசாய அணி தேசிய செயற்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், துறையூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் விநாயகமூர்த்தி, மேற்கு ஒன்றிய தலைவர் மணி, உப்பிலியபுரம் வடக்கு தெற்கு ஒன்றிய தலைவர்கள் மோகன்ராஜ், சிவனேசன், அம்மன் கேப்ஸ், சரவணன் செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்த கூட்டத்தை நன்றி. நகர தலைவர் அவர்கள் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
ஒற்றுமையை குலைக்கும் நோக்கத்தில் இந்தியா முன்னேறுவதை பொறுக்காமல் பாகிஸ்தான் ஆர்மியால் ஏவப்பட்ட அந்த POK-யில் இருந்து லஷ்கர் தொய்பா என்ற இன்னும் மற்ற சில தீவிரவாத அமைப்புகள் நம் அப்பாவி மக்களை சுட்டு கொன்று குவித்தன. காஷ்மீரில் சுற்றுலா சென்றிருந்த அந்த மக்களை யார் என்று பாராமலும் தனது கணவன் முன்னாலேயே சுட்டுக் கொண்டு விட்டு உங்கள் மோடியிடம் சென்று காட்டுங்கள், சொல்லுங்கள், உங்க மோடி என்ன செஞ்சிருவாரு சொன்னாங்க. அதற்கு எச்சரிக்கை விடுத்து நாம் அனைவருமே இந்தியா முழுவதுமே வார் ஒத்திகை செய்திருப்பார்கள். நீங்களும் கேட்டிருப்பீர்கள்.
சரியாக பயன்படுத்தி இன்று உலகத்தரமான ஆர்மியை, உலகத்தரமான ராணுவத்தை இன்று அமைத்துக் கொடுத்திருக்கின்றதுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். இன்று இந்த சிந்தூர்
தகர்த்து நமது ராணுவ வீரர்கள் பாரத நாட்டுக்கு பெருமை சேர்த்தார்கள். கைரானா என்ற மலையை குடைந்து அங்கே அணு ஆயுதங்களை வைத்து பாகிஸ்தான் அணு ஆயுத தாக்குதல் இந்தியா மீது நடத்த தயாராக இருந்த பொழுது நமது ராணுவ வீரர்கள் அணு ஆயுதம் இருந்த அந்த கைரானா மலை குகையை முற்றிலுமாக தகர்த்து அணு ஆயுத தாக்குதலை தடுத்து நிறுத்தினார்கள். அதே போல 90 நிமிடத்திலே 11 ராணுவ தளங்களை தகர்த்தெறிந்து வான்வழி தாக்குதலை மூடினார்கள். பாகிஸ்தான், துருக்கி, சீனா போன்ற நாடுகளிடம் போய் கையேந்தி நின்றது. இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியவில்லை. பாரத பிரதமரை கெஞ்ச வேண்டும் என்ற நிலை அவர்களுக்கு வந்தது. அமெரிக்காவிடம் பேசிய பொழுது துணை அதிபர் அவர்கள் சொன்னார்கள், இரு நாட்டு பிரச்சனை, நீங்கள் பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார். இந்த தீவிரவாத தாக்குதல் எதற்காக நடத்தப்பட்டது? பாலஸ்தீனத்துக்கும் சீனாவுக்கும் ஒரு அச்சுறுத்தல் நடத்தவே பாரத பிரதமர் அவர்களால் செந்தூர் ஆபரேஷன் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இந்திய ராணுவத்தை வணங்குகின்றோம். காத்திடுவோம், காத்திடுவோம், பாரத தேசத்தை காத்திடுவோம். சீண்டாதே, சீண்டாதே, பாகிஸ்தானே இந்தியாவை சீண்டாதே. வேறறுப்போம், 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 தீவிரவாதத்தை வேறறுப்போம், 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 பயங்கரவாதத்தை வேறறுப்போம். நறுக்கிடுவோம், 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 பாகிஸ்தான் வாழை ஒட்ட நறுக்கிடுவோம். வெற்றி, வெற்றி, இந்தியாவுக்கு வெற்றி, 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 ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி. பாரத் மாதா கி. மாநில பாதுகாப்பு குறைவின் காரணமாக, மாநில பாதுகாப்பு குறைவின் காரணமாக ஒரு திறமையான அரசு வேண்டும் என்பதற்காக பயங்கரவாதிகள் தீட்டிய திட்டத்தை பயங்கரவாதிகள் 27 பேரை கொன்றார்கள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்னன்னு போடுறது? எங்க கட்சி தான் வரவே மாட்டேங்குது.
குறிப்பாக சிந்தூர் என்ற பெயரிலே ஆபரேஷனை பாரத தேசமானது முடிவு எல்லாரும் பார்க்கறாங்க.